2025 ஜனவரி 1ஆம் தேதி இப்படி இருந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. சரித்திரத்துல நம்ம யாருமே இதுவரை பார்த்திராத அளவுக்கு அந்த மொத்த நகரமே பத்திக்கிட்டு எரியுது நாலஞ்சு நாளா. கலிபோர்னியா ஸ்டேட் லாஸ் ஏஞ்சல்ஸ் மொத்த நகரமும் காலி. உண்மையிலேயே காட்டு தீ கூட இப்படி இருக்குமாங்கிறத நம்ம யாரும் நேர்ல போய் கிட்ட நின்று பார்த்தது இல்ல. ஆனா ஒரு நகரத்துக்குள்ள தீ பரவும் பொழுது நம்ம கண் கூட பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு ஒரு ஊரே அழிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தீ எங்க இருந்து பரவுச்சு, எப்படி வந்தது, இல்ல யாரும் வேணும்னே செஞ்சாங்களா, எதுவுமே யாருக்கும் தெரியல. தெருவுல நிறுத்தி வச்சிருந்த காரெல்லாம் அப்படியே தீயில உருகி ஊத்தி ஓடுது. இந்த ஹாலிவுட் மவுண்டன்லாம் நம்ம படத்துல பார்த்திருப்போம் இல்லையா, அந்த மலையே பத்திக்கிட்டு எரியுது. மெக்டொனால்ட்ஸ் எரியுது, எல்லாமே எரியுது. உலகம் எதுவும் அழிய போதா இல்ல அழிவின் விளிம்புக்கு வந்துருச்சா என்னன்னு தெரியல. இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு வாரமா எல்லா ஊர்லயும் பிரச்சனைகள் நடந்த மயமா இருக்கு. நாம திரையில பார்த்து வியந்த பெரிய பெரிய செலிபிரிட்டிஸோட வீடே முழுமையா எரிஞ்சு சாம்பலா போச்சாம். தீ எரிஞ்சு எரிஞ்சு வானத்துல எங்கும் அந்த புகை மண்டலங்கள் சூழ்ந்து அந்த பகல் பொழுதே இருட்டா காணப்படுது. ஆனா ஏன் இப்படி எல்லாம் இயற்கை பேரிடர்கள் நடக்குதுன்னு தெரியல. 2020 தொடங்கி இன்னும் 2 வாரம் கூட ஆகல. ஒரு பக்கம் என்னடா வெள்ளம், ஒரு பக்கம் என்னடா நிலநடுக்கம், ஒரு பக்கம் தீ, ஒரு பக்கம் புயல், இந்த மாதிரி பல இயற்கை சீற்றங்கள் ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு இடத்துல நடந்திருக்கு. உண்மையிலேயே திரைப்படத்துல விஎஃப்எக்ஸ் பண்ணா கூட இப்படி ஒரு காட்சி அமைக்க முடியாது போல. அந்த அளவுக்கு கொடூரமான தீ நாடு முழுக்க. இதை பார்க்கும்போதே நமக்கு அப்படியே நெஞ்செல்லாம் பதபதக்க வைக்குது பாருங்க. மொத்தமா காலி, மொத்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரமும் காலி. அங்க இத்தனைக்கும் அந்த மொத்த யுனைடெட் ஸ்டேட்ஸ்லயே கலிபோர்னியா தான் அதிக ஜிடிபி கொண்டிருக்கு. மீட்பு பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு, 4 நாளா நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் அந்த தீ குறைஞ்ச பாட்டில். ஆண்டவனுடைய அருளால உடனடியாக இதெல்லாம் சீர்நிலைக்கு வரணும். அந்த மக்கள், இயற்கை, அந்த நாடு எல்லாம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்து நல்லபடியா வாழணும்.